இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
இந்த 12 ராசிகளுக்குமே இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். முதல்ல மேஷ ராசி.
மேஷ ராசி நண்பர்களுக்கு சனி பெயர்ச்சி அப்படின்னு எடுத்து பார்த்தோன்னா விரயத்தில் போய் சனி உட்கார போகிறார். ஃபஸ்ட்டு விஷயம் கால் பாதம், கால் முட்டிக்கு கீழே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி போய் தன் வீட்டில் உட்காந்து விரயஸ்தானம் சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல உட்காந்து காரகோ பாவ நாஸ்தி அப்படின்னு சொல்லுவோம். நாஸ்தினா ஐயோ அப்படின்னு எடுத்துப்பாங்க.
மஸ்தி. ஆமா,
ஹெல்த்து மட்டும் பார்த்துக்கணும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியே இருக்காது. நிறைய அயர்ன் சாப்பிடணும். அயர்ன் சாப்பிடணும்னா என்னன்னா இரும்பு எடுத்து சாப்பிட முடியாது.
இரும்பு எடுத்து சாப்பிடக்கூடாது.
அகத்திக்கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இதெல்லாம் டயட்டில் அடுத்த 2.5 வருஷத்துக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா தூக்கம் வரும், ஹெல்த்து நன்னா இருக்கும்.
கீரை சேர்த்துக்கணும்.
தூக்கம் வராமல் எல்லாரையும் பாடாப்படுத்த மாட்டீங்க. இதெல்லாம் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆனால் கமர்ஷியலி வேற ஜோன். ஏன்னா 12ஆம் இடத்துக்கு சனி போகிறார் அப்படின்னா தூக்கத்தை கெடுத்து வேலை செய்வீங்க. அப்போ தூக்கம் வராது, வேலை அவ்வளோ இருக்கும், பெண்டை கழண்டும். 11:30 வரைக்கும் லேப்டாப்பில் உட்காந்துருந்தா என்ன ஆகும்? கண்ணுக்கு கீழே 2 அருமையான வளையங்கள் ஏற்படும். அந்த அளவுக்கு வேலை, தொழில், உத்தியோகம், வியாபாரம் எல்லாமே டபுள் டபுளாக போகும். டிரான்ஸ்ஃபர் ஏற்படும். உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், வேற ஊர், வேற நாடு, வேற தேசம், இந்த மாதிரி பல இடங்களுக்கு நீங்கள் போய் செட்டில் ஆகக்கூடிய பிராப்தம், பேக்கப் கண்டிப்பாக அது நடக்கும். ஆனால் வேற ஒரு மொழி பேசக்கூடிய இடத்துல நீங்கள் போய் உட்காந்து அது பெரிய அளவுக்கு சாமர்த்தியமாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது. ஏன்னா உங்களுக்கு அடுத்த வருஷத்தில் குரு பஞ்சமஸ்தானத்தில் வரும். மேஷத்தில் இருக்கிற பல பேருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய பிராப்தம், நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம், எக்ஸ்பான்ஷன் செய்யக்கூடிய பிராப்தம், இன்வெஸ்ட்மெண்ட் கரெக்டாக பிளான் பண்ணக்கூடிய பிராப்தம், இதெல்லாம் இருந்ததுன்னா மேஷத்துக்கு சனி பயிற்சி நல்லா இருக்குன்னே சொல்லலாம். பார்வை பலத்தில் பார்க்கும் பொழுது குடும்பத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன சஞ்சலங்கள் மற்றவங்க மூலியமாக ஏற்படும். அதனால் எதுவாக இருந்தாலும் சரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே தீர்த்துக்கிறது நல்லது.
நல்லது.
மற்றவங்கள உள்ள விட்டோன்னா அவ்வளோதான் பிரச்சனைங்கிற மாதிரி எடுத்துன்னு போகலாம்.
அவ்வளோதான்.
ஸோ மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா பணம் பொருளாதாரத்தில் நல்ல வெற்றிகள் கொடுக்கும். இப்போ என்னென்னா நிறைய கடன் வாங்கி ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க. விரயஸ்தானத்தில் சனி வந்து உட்காரும் பொழுது கொஞ்சம் அதிக வட்டிக்கு கடன் வாங்குற மாதிரி நிலைமை வரும். அதிக வட்டியாக இருந்தாலும் சரி லிமிட்டில் கட்டுறது, லிமிட்டில் கரெக்டாக கிரெடிட் கார்டு இஎம்ஐ கட்டுறது, வட்டி சக்கரை வட்டியாக மாறாமல் பார்த்துக்கிறது, இதெல்லாம் உங்களுடைய தனித்திறமை.
பட் அதை தூண்டுவார் அவர்.
100% பண்ணுவாங்க. They will do it.
பண்ணுவாங்க.
வீடு கட்டுறது இந்த மாதிரி எக்ஸ்பான்ஷன் பண்ணும்பொழுது கடன் வாங்காமல் யாருங்க 1 கோடி ரூபாய்க்கு வீடு கட்ட முடியும்?
முடியாது.
50 லேக்ஸ்க்கு நீங்கள் வீடு கட்டணும். இப்போ சென்னையில் நீங்கள் எங்கே எடுத்துட்டாலும் சரி, எங்க சொல்லுவாங்க சென்னைக்கு மிக அருகில் காட்டாங்குளத்தில் வீடு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் எங்கே 40 லட்ச ரூபா இல்லாமல் ஒரு வீடு இருக்கா?
மிக அருகில். ஆமா
சராசரியாக மாத சம்பளம் வாங்கக்கூடிய நபர்கள் இஎம்ஐயில் தான் வீடு கட்ட முடியும்.
ஆமா.
அதனால் அந்த எக்ஸ்பான்ஷன்லாம் கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஆனால் நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக நிறையா பேருடைய லைஃப்பில் இப்போ தான் புது ஸ்டெப்பு, வேலையில் ஒரு தைரியமாக இறங்குவாங்க.
சூப்பர்.
இது வரைக்கும் உள்ளே நையா அப்படின்னு இருந்த ஆட்கள் இது மாதிரி இப்படி கெத்தாக உட்காருவாங்க. This will happen. அதனால் வேலை, தொழில், அந்தஸ்துகள், உத்தியோக வியாபாரம் நல்லா இருக்கும். ஹெல்த்து, ஃபேமிலி மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி ஒன்றும்
பரிகாரம்.
சொல்லிடு.
சனிக்கிழமை அன்னைக்கு உபவாசம் இருக்கணும்.
ம்.
முடியாதவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போய் வெண்ணெய் காப்பு சாத்தணும்.
ஆ.
வெண்ணெய் காப்புக்கு வந்துட்டு நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகின்வத ராமதூத கிருபா சிந்து மத் காரியம் சாதய பிரபு. ஆஞ்சநேயரை பிடிச்சா போறோம், சகல தோஷங்களும் கண்டிப்பாக.
ஆஞ்சநேயர் மேல வெண்ணெய் கரைய கரைய உங்க பிரச்சனையெல்லாம் அப்படியே கரைஞ்சு போயிடும்னு சொல்லியிருக்காரு.
எக்ஸாக்ட்.
ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நம் உயிர் காக்கும் மருத்துவர்களை கௌரவிக்கும் ஒரு பிரம்மாண்ட விழா. தேதி மார்ச் 4, இடம் தி ஸ்பாஸ்டிக் ஸ்கூல், சென்னை. தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.